இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு சின்ன ஒரு நிகழ்வு, நடந்த நிகழ்வு. ஒரு சிறு பையன். அந்த பையன் கடவுள் மேலே மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்த ஒரு பையன், ஒரு சிறுவன். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், தீய சக்திகள், அதாவது சாத்தானே அந்த பையனை பார்த்து பொறாமப்பட்டுச்சு. இவ்வளவு கடவுள் மேலே ஈடுபாடு கொண்ட ஒரு ஒரு சிறுவனா, இப்படி ஒரு ஒரு கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைய வாழற ஒரு பையனா என்று சாத்தானுக்கே பொறாமை வந்தது. அப்படிப்பட்ட ஒரு சிறுவன் அவன். இருந்தும் சாத்தானுக்கு ஒரு ஒரு எப்படி விட முடியுமா? அதை கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைய சாத்தான் சோதியாம விடுமா என்ன? சாத்தான் அப்படிது ஒரு முறை அவனை விரட்டி கொண்டு வருகிறது, பயம்புறுத்துது அவனை. கடவுளை பின்னாடி போன உன்னை அப்படிதான் இப்படிதான் என்று அந்த பயம்புறுத்தும் நோக்கம் என்ன பண்ணுது, அவனை துரத்திக்கிட்டு வருது. அந்த சிறுவன் ஓடுகிறான் ஓடுகிறான் ஓடுகிறான். அந்த அவன் ஊரில் இருக்கிற ஆலயத்துடைய படிக்கட்டில் பாரு விழுறான் போயிட்டு மேலே பார்க்க சாத்தான் அவனை சோதிக்கிற நோக்கம் அவன் துரத்திக்கிட்டு வருது. அந்த ஆலய படிகளிலே அந்த சிறுவன் ஒரு சிலுவை அடையாளம் வரைகிறான். அந்த சிலுவை அடையாளத்தை பார்த்த அந்த சாத்தான் அலறிக்கொண்டு ஓடி மறைகிறது. அந்த சிறுவன் தான் தூய அந்தோணியாராக பிற்காலத்தில் அவர் வளர்ந்தார். ஏன் இந்த நிகழ்வை நாங்கள் சொல்றேன்னா, இந்த சிலுவை அடையாளம், இந்த திருச்சிலுவை அடையாளம், அந்த திருச்சிலுவை அனைத்து தீமையையும் போக்க வல்லது, அனைத்து சாத்தானின் சூழ்ச்சிகளையும் முறியடிக்க வல்லது. ஏன் குறிப்பாக அதை இன்னைக்கு நான் இந்த செய்தியை கூட பகிர்ந்துக்கிறேன்னா, இன்றைக்கு மிக முக்கியமான நாள். அகில உலக திருச்சபையையும் மிக முக்கிய விழாவை கொண்டாடுகிறது இன்னைக்கு. அதுதான் திருச்சிலுவையின் மகிமை விழா சொல்வார்கள். திருச்சிலுவையின் மகிமைக்காக நம்முடைய தாயாம் திரு அவை விழா எடுத்து கொண்டாடுகிறது. திருச்சிலுவையின் மகிமை விழா. இந்த விழாவுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணி உண்டு. தொடக்க திருச்சபையிலே அப்போ ரோமை ஆட்சி தான் மிகப்பெரிய ஒரு அந்த ரோமை தான் கிறிஸ்தவர்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருந்தது. வேத கலாபனை காலம்னு சொல்லுவோம். திருச்சபையுடைய முதல் இரண்டாம் அந்த இரண்டு நூற்றாண்டுகள் இருக்குது பார்த்தீங்களா, இரண்டு மூன்று நூற்றாண்டுகள் மிக கொடுமையான காலம். கிறிஸ்தவன்னு பேர் சொல்லவே முடியாது. நீ கிறிஸ்தவன்னு சொன்னா உனக்கு சாவு தான். டொமிசியன், வலேரியன், நீரோ என்கின்ற மிகப்பெரிய கொடுங்கோல் மன்னர்கள் வாழ்ந்த காலகட்டம் அது. முதல் அந்த முதல் இரண்டாம் ரெண்டு நூற்றாண்டுகள்லாம் கிறிஸ்துவ மக்கள் அப்படி கொத்து கொத்து அழிஞ்சாங்க, அழிக்க அழிக்கப்பட்டார்கள்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட காலத்திலே ஒரு மன்னன் அங்கு ரோம ரோமாபுரியில் தோன்றுகிறார். மன்னர் பேர் தான் கான்ஸ்டன்டைன், கான்ஸ்டன்டைன் நோபல். இன்னொரு ஒரு ஒரு மனுஷன் அங்கே தோன்றார். அவருடைய பெயர் மார்க் ஜஸ்டியூஸ். இந்த ரெண்டு பேருக்கும் போட்டி, ரோமாபுரியை யார் ஆட்சி செய்வது? கிபி முன்னூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் ரெண்டு பேருக்கும் போர் ஏற்படுகிற சூழல். ரெண்டுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவன் தான் ரோமாபுர ரோமாபுரியில் அரசனாக ஆட்சி ஆட்சி செய்வான். அந்த நேரத்தில் இந்த கான்ஸ்டன்ட் ராஜா என்ன பண்றாரு, கிறிஸ்துவ மக்கள்கிட்ட போயிட்டு ஒரு ஆலோசனை கேட்குறாரு. இந்த மாதிரி போர் சூழல் இருந்தால் என்ன பண்ணணும்னு நான் சொல்லுங்க. அப்ப என்ன சொல்றாங்க, அவனுடைய திருச்சிலுவையை கையில் ஏந்திட்டு போங்க, திருச்சிலுவையை பொதித்த கொடிகளை கையில் ஏந்திட்டு போங்க, திருச்சிலுவையை நம்பி போங்க. திருச்சிலுவை வெற்றியின் சின்னம், உலகத்திலும் பாவங்களையே ஜெயிச்ச சின்னம் அது. கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. என்ன பண்ணுங்க, நீங்க திருச்சிலுவையை கொடியா பிடி பிடிச்சிட்டு போங்க என்று கிறிஸ்துவ மக்கள் அந்த அந்த ராஜாவுக்கு ஆலோசனை சொன்னாங்க. அதன்படி என்ன பண்ண கான்ஸ்டைன் ராஜா என்ன பண்ணாரு, கான்ஸ்டைன் நோபல் திருச்சிலுவை பதித்த கொடிகளை அந்த போருக்கு பயன்படுத்தினார். எதிரி மன்னனை வீழ்த்தி ரோமையனுடைய அரசராக அவர் உயர்ந்தார். அப்பொழுதுதான் கிபி நான்காம் நூற்றாண்டு வாக்கில் தான் கிறிஸ்துவ மதத்தை ரோமையின் அங்கீகரிக்கப்பட்ட மதமாக அவர் அவர் அறிவித்தார். இனி கிறிஸ்தவர்களை வந்து கஷ்டப்பட மாட்டாங்க, துன்புறுத்தக்கூடாது. கிறிஸ்துவ மதம் ரோமையின் அங்கீகாரம் பெறப்பட்ட மதம் சொல்லி அறிவித்தார். இப்படிதான் திருச்சிலுவை அவர் அந்த ராஜாவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்தது. அதன் பிறகு கிபி முன்னூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த கிறிஸ்துவ மதம் வளர்ந்து கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு பதினான்கு ஆண்டு கழித்து இந்த இயேசுவை பற்றி நல்லா தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இல்லையா, ஜெருசலேம் மண்ணுக்கு கான்ஸ்டன்டோட அம்மா ஹெலானா என்ன பண்றாங்க, திருயாத்திரை பாய ஒரு புனித பயணம் போறாங்க, ஜெருசலேம் மண்ணுக்கு போறாங்க. அங்க போயிட்டு அந்த அம்மா அந்த திருச்சிலுவையை கண்டுபிடிக்கணும். இயேசு அவ்வளோ மகிமையான சிலுவையாச்சு. என்ன பண்றாங்க, இயேசு இறந்ததை சொல்றாங்களே அந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்க, அகழ்வாராய்ச்சி செய்யறாங்க. அப்ப அந்த இடத்துல மூன்று சிலுவைகள் அங்க கிடைக்குது அவங்களுக்கு.
இந்த மூன்று சிலுவையில யாரு ஏசப்பா மரித்த சிலுவை எது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஒரே குழப்பமா இருக்குது, என்ன செய்யலாம்? அப்புறம் அப்படியே பார்த்தாங்க. பார்க்கும்போது அங்கே ஒரு ஒரு முடவன் அங்கே இருந்தாராம். ஒரு கை கால் முடவன் அங்கே இருந்தாராம். ஐயா அங்கே வாங்க, இந்த மூன்று சிலுவைகளையும் நீங்கள் தொடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த முடவர் சிலுவையில் தொட்ட மூணு சிலுவை தொடும் பொழுது ஒரு சிலுவையை தொடுறாரு, ஒன்றும் இல்லை. இன்னொரு சிலுவையை தொடுறாரு, ஒன்றும் கிடையாது. இன்னொரு சிலுவையை தொடுகிறார். சிலுவையின் மகிமை, அவர் அந்த ஊனமுற்ற அவர் என்ன பண்றாரு, துள்ளி குதித்து எழுந்து ஓடுகிறார். நம்ம பார்க்குறாங்க, திருச்சிலுவைக்கு இவ்வளோ ஒரு மகிமையா, கண் முன்பாக முடவன் முடவன் ஏஞ்சி போறாங்க. ஆண்டவருடைய திருரத்தம் பொதிந்த சிலுவை எவ்வளோ மகிமையா என்ன பண்றாங்க, அந்த சிலுவை ரோமாபுரி கொண்டு போறாங்க. கொண்டு போய் என்ன பண்றாங்க, அங்கே ஒரு ஆலயம் கட்டி அதை என்ன பண்றாங்க, அந்த இடத்துல பிரதிஷ்டை செய்கிறாங்க ஹெலன் அம்மா. அதன் இப்படிதான் திருச்சிலுவை பக்தி அங்கே வளர்கிறது. அதன் பிறகு காலங்கள் ஓடுகிறது. கிபி அறுநூத்தி பதினான்காம் ஆண்டு அந்த சிலுவை என்ன பண்றாரு, ஒரு ஒரு பெர்சிய மன்னன் செஸ்ரோஸ்ங்கிற ராஜா என்ன பண்றாரு, அந்த சிலுவையை பாரஸ் பெர்சிய அந்த நாட்டை ரோமாபுரியை கைப்பற்றி இந்த சிலுவையை அவன் நாட்டு தூக்கின்னு போயிடுறான். போய் ஈரான் ஈரான் நாடு அப்பத்தே பாரசீகம் இல்லையா, ஈரான் நாடு அவங்க நாட்டில் போய் வச்சுக்கிறான் போயிட்டு. இது ரோமா ரோமாபுரி ரோமா மக் ரோமா மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கஷ்டமா போயின்னா, ஆண்டவருடைய உடலை தாங்கிய திருச்சிலுவை இப்போ அடிமை அங்கே போயிடுச்சு. அப்படி என்ன பண்ணுது, காலம் ஓடுகிறது. கிபி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு என்ன பண்றாரு, ஹெராக்கிளியஸ்ங்கிற ராஜா, ரோம ராஜா என்ன பண்றாரு, திரும்பவும் ஈரான் மேல படையெடுத்து போறாரு. போட்டு போய் என்ன பண்றாரு, அங்க அங்க இருக்கிற அந்த ராஜாவை வெற்றி கொண்டு திருச்சிலுவையை மீண்டும் என்ன பண்றாரு, கைப்பற்றி கொண்டு வருகிறார். கொண்டு வந்து அதை எருசலேம் என்ன பண்றாரு, சேர்க்கிறார். கொண்டு வந்து அந்த நாள் தான் செப்டம்பர் பதினான்கு அந்த நாள். அன்றிலிருந்து திருச்சிலுவை விழாவாக இந்த விழா என்ன பண்ணுறது சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் பிறகு காலம் மாற மாற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பிறகு ஆண்டுகளிலே திருச்சிலுவையின் மகிமை விழா என்று சிறு பெயர் மாற்றம் செய்து இந்த விழாவான வெகு விமர்சனம் கொண்டாடப்பட்டு வருகிறது. சகோதரர்களே, நாங்களாம் வேதியராக பணியாற்றுகிற பொழுது நான் ஒரு பங்கில் பணியாற்ற மைக்கேல் புரம்ங்கிற பங்கில் வேதியராக இருந்தேன். இந்த திருச்சிலுவை விழாவில் இந்த திருச்சிலுவையை எல்லா மக்களும் தெரு தெருவாக கொண்டு போவாங்க. அங்கெங்கேயும் ஒரு மேடை அமைத்து திருச்சிலுவையை அங்கே வைத்து மக்களோடும் சேர்ந்து திருச்சிலுவைக்கு வாழ்த்துக்கள் கூறி மன்றாட்டுகள் சொல்லி பாட்டு பாடி அவ்வளோ திருச்சிலுவை மகிமைப்படுத்துவார்கள். திருச்சிலுவையின் மகிமை உண்மையிலேயே இன்னும் அந்த சிலுவையினுடைய சக்தி இந்த உலகத்தை ஆண்டு கொடுங்கன்னு சொல்லணும்.
அது எவ்வாறு என்று பைபிளில் சில வாசகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க பார்ப்போம். முதல் வாசகம் எண்ணாகமத்திலிருந்து. கடவுள் யாவை ஆண்டவர் என்ன பண்றாரு? மக்களை காபந்து பண்ணி கூட்டு வர்றார். அப்படி கூட்டு வருகின்ற பொழுது எசப்பா யாவை ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு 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 பாதை வழியா போன்னு சொல்லிட்டு மக்களை வந்து சொல்றாரு. எந்த ஒரு ஏதோம் நாட்டை சுற்றி போங்க, செங்காட்டில் போன பக்கம் இன்னும் கொஞ்சம் சுத்து வழியாக போங்க ஒரு பாதை சொல்றாரு. கொஞ்சம் சுத்து வழின்னு வச்சுக்கோங்களேன். மக்களுக்கு அது சலிப்பை கொடுக்குது. என்ன மோசே, ரோதோ நாட்டை எங்களை கூப்பிட்டு போறீங்க நீங்க, இதுக்காக எங்களை பாலைவனத்தில் ஆலயத்துக்கு எங்களை எகிப்தில் கூட்டு வந்த நீ நல்ல சாப்பாடுல தண்ணி கிடையாது, இந்த மன்னா உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு சலித்து போச்சு. எப்படி அவங்க சொல்ற வார்த்தைகளை பாருங்க. அந்த வார்த்தைகளை நீங்கள் அது பைபிள் வாசி பாருங்க பார்ப்போம். அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது. கடப்பா வைக்கலாம். கடவுளை எப்படி காபந்து பண்ணி கூட்டி வழி நடத்தி போயிட்டு இருக்காரு. அற்பமான உணவா மன்னா. ஆண்டவர் கோபம் வரும் வராதா? இந்த அற்பமான உணவு தான் அவங்க உயிரை காப்பாத்துச்சு. சரிங்களா? ஆண்டவர் கொடுத்த உணவை அற்ப உணவுன்னு சொன்னாங்க. ஆண்டவர் கோபம் வராதா? பாருங்க பாருங்க பார்ப்போம். கொல்லிவாய் பாம்புகள்லாம் பண்றாரு ஆண்டவர் மக்கள்கிட்ட அனுப்ப. அது என்ன பண்ணுது? நிறைய பேரை கடித்து கொள்ளுகிறது. பட்டதான் தெரியும் நண்டுக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன பண்ண மக்கள் என்ன பண்ற? ஆண்டவர் கெஞ்சிற, ஆண்டவரே உங்க மன்னிச்சிடுங்க, மோசே எங்களை மன்னிக்கிற சொல்லுங்க, ஆண்டவர் சொல்லுங்க. மோசே இப்போ ஆண்டவரே பாவம் மன்னிப்பு கேட்குறாங்க, ஆண்டவரே உங்க மன்னிச்சு விடுங்க ஆண்டவரே. சரி போ, போயிட்டு வெண்கலத்தில் ஒரு பாம்பு செய், பாம்பு செஞ்சு ஒரு குச்சியில் கட்டி மக்கள்கிட்ட தூக்கி பிடி. அந்த பாம்பை எவனெல்லாம் உற்று நோக்குகிறானோ அவனுடைய பாவங்கள் போகும். எனக்கு யாரா பாவம் பண்ணாங்க இல்லையா? நான் கொடுத்த சாப்பாட்டை அற்பம்னு சொன்னாங்களே, நான் அவங்களை மீட்டு கொண்டு வந்த செயலை துச்சமாக நினைச்சாங்களே, எவ்வளோ பெரிய எனக்கு எவ்வளோ பெரிய பாவம் அது. எனக்கு எதிரான பாவங்கள் அந்த வெண்கலை பாம்பை பார்த்தா போகும் போன்னு சொல்லிட்டு பண்றாரு. ஒரு விமோசனம் சொல்லுகிறார் ஆண்டவர். அதை மோசம் செய்கிறார், மக்கள் உயிர் பிழைக்கிறார்கள். இதையே தான் என்ன பண்றாரு நற்செய்தியிலே ஏசப்பா சொல்றார். அன்று எவ்வாறு பாம்பு உயர்த்தப்பட்டதோ அதே போல மானிட மகன் உயர்த்தப்படுவார். எவ்வாறு பாவத்திலே மூழ்கி கிடந்த அந்த மக்கள், சாவின் விளிம்பில் இருந்த அந்த மக்கள் அந்த பாம்பினை பார்த்து பாவ விமோசனம் பெற்று பாவம் நீங்க பெற்று என்ன பண்ணாங்க? அவங்க உயிர் பிழைத்தார்களோ அதே போல மானிட மகன் உயர்த்தப்படுவார். அதனை எவன் நம்பிக்கையோடு உற்று நோக்குகிறானோ, திருச்சிலுவையிலே நான் தொங்குவதை திருச்சிலுவை எவன் உற்று பார்க்கிறானோ, விசுவாசத்தோடு எவன் சிலுவை அடியில் வந்து நிற்கிறானோ அவன் மீட்பினை பெறுவான் என்று என்ன பண்றார் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் நிலை வாழ்வை பெறுவார். சிலுவை பாருங்க, சிலுவை சாதாரண விஷயம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இப்பேற்பட்ட மகிமையின் சிலுவை, உலக பாவங்களை எல்லாம் வென்றொழித்த சிலுவை. அந்த மகிமையைத்தான் என்ன பண்றாரு இங்க இரண்டாம் வசனத்திலே பவுல் சொல்கிறார். கடவுள் தன்மையில் விளங்கிய அவரை இந்த உலகமே இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று சொல்லும் உயர் சிலுவையில உயர்த்தினார் ஆண்டு தந்தையானவர். அந்த சிலுவையை, அந்த இயேசப்பாவுடைய அந்த தொங்குகின்ற திருச்சிலுவை எவன் ஒருவன் பார்க்கிறானோ, பார்த்து எவன் ஒருவன் இயேசு கிறிஸ்து ஆண்டவரென மண்டியிடுகிறானோ அவன் அனைவரும் அவர்கள் அனைவரும் மீட்பினை பெறுவார்கள், மகிழ்ச்சி அடைவார்கள். பாருங்க பாபு, யூதர்கள் என்ன பண்றாங்க? அரும் அடையாளத்தை தேடுறாங்க. கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள். நாங்களோ சிலுவையிலே மரித்த இயேசுவை தேடுகிறோம் பவுல் சொல்லுவார். சிலுவை மீட்பின் சின்னம். சிலுவை எவன் ஒருவன் அந்த யூத ரோமை ரோமை முறைப்படி எவன் ஒருவன் சொல்றது அரசுக்கு எதிராக துரோகம் செய்கிறானோ, ராஜ சொல்லுவாங்களே, ராய துரோகமா சொல்லுவாங்களே, அந்த அந்த துரோகம் செய்கிறவனுக்கு தண்டனையாக அந்த சிலுவை கொடுக்கப்பட்டது. அந்த சிலுவையை ஏசப்பா என்ன பண்ணாரு? வெற்றியின் சின்னமாக மாற்றினார். சொல்களே, அப்படிப்பட்ட திருச்சிலுவையின் மகிமை விழா என்று அந்த சிலுவையை உற்று நோக்குவோம். அந்தோணியார் சொன்ன இல்லையா, நான் சிலுவை அடையாளம் சாத்தானை அழித்தது. நம்முள் இருக்கிற பாவங்கள், சாத்தானின் சூழ்ச்சிகள், மன கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் சிலுவை அடியில் உட்காந்து போயிட்டு அந்த அந்த சிலுவை அடியில் போய் கொட்டிட்டீங்க போதும், மேல இருக்கும் ஆண்டவருடைய திரு ரத்தம் நமக்கு அனைத்தையும் நமக்கு நல்லது பண்ணி கொடுக்கும். சகோதரர்களே, திருச்சிலுவை அதாவது சாபத்தின் தண்டனை அல்ல, வெற்றியின் சின்னம். நமக்கு என்ன கஷ்டம், என்ன கவலை, அனைத்தையும் கொஞ்சம் அள்ளி போய் மூட்டையாக கட்டி திருச்சிலுவையுடைய அடியில போட்டு போதும். மேலிருக்கும் ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நாளை சந்திப்போம்.